Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, இட்லி மாவு இல்லாட்டி சட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாக ஒரு கப் ரவை ஒரு முடி தேங்காயை வச்சு ஒரு அட்டகாசமான டிஃபன் செய்யலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன், அதை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கப்பு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் 4 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டோம். கம கமன் இருக்குது வாசம். அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு விட்டுருவோம் கரைச்சி. பாருங்கள், கொஞ்சம் மிக்சி கழுவுன தண்ணியை நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு விட்டுறலாம். டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா கொஞ்சம் பொங்கி வந்தது மாதிரி இருக்கும், ஊறி இருக்கும் அந்த ரவை. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு தோசை சட்டியை அடுப்பில் நல்லா காய வச்சு கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் இழுத்து விட்டு ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். நான் குட்டி குட்டியாக தான் ஊற்றினேன். குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி குட்டி தோசை தான் பிடிக்கும். லைட்டாக எண்ணெயும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா வேகட்டும். ரொம்ப நல்லா இருக்குங்க. வாசம் சும்மா ஜம்முன்னு இருக்குது அந்த ஜீரகம் பச்சை மிளகா போட்டதுனால. இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம பிரட்டி போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் வெந்திருக்கும். நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கம கமன்னு. இதுக்கு தேங்காய் சட்னியோ இல்லை கார சட்னியோ வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் கார சட்னி தான் வச்சுருக்கேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்ட சட்னி. இப்போ இன்னொரு தோசையும் பாருங்கள், அதுங்களையும் நான் ஊற்றிட்டேன். அதையும் நம்ம பெரட்டி போட்டுக்கலாம். நல்லா கோல்டன் கலரில் இருக்குங்க. சுற்றி முருகலாக இருக்கும். குழந்தைகளுக்கு நல்லா பிடிக்கும். தேங்காய் போட்டிருக்கிறதுனால லைட்டாக இனிப்பு சுவையோட பச்சை மிளகாய் ஜீரகம் போட்டதுனால ஜம்முன்னு இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட ரவா தேங்காய் தோசை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.